சீன உணவுகள் 800 கிலோ பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கோட்டியாடில் கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
திருச்சியைச் சேர்ந்த ஒரு 13 வயது ஒரு பெண் குழந்தை அந்த சைனாவிலிருந்து அமேசான் மூலம் இறக்குமதி செய்யப்படுகிற புல்டாக் என சொல்லப்படுகிற ஒரு நூடுல்ஸ் வாங்கி அமேசானில் ஆன்லைனில் ஆர்டர் செய்து வரவழைத்து சாப்பிட்டு இருக்கிறார். ஒரு புல்டாக் நூடுல்ஸும் ஒரு கோக்கும் சாப்பிட்ட போது உயிரிழந்திருக்கிறார். இந்த தகவல் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட உடனே பொது சுகாதாரத்துறையின் சார்பில் சம்பந்தப்பட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் மாவட்ட அளவிலான சுகாதார அதிகாரிகளிடத்தில் திருச்சி முழுவதும் இது குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள சொன்னோம். அந்த வகையில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஸ்டாக் வைத்திருக்கிற ஒரு கோடவுனில் ஆய்வு செய்த போது 800 கிலோ இது போன்ற புல்டாக் நூடுல்ஸ் என்பது இருந்தது கண்டறியப்பட்டது. அவற்றை ஆராய்ந்த போது அது எல்லாமே எக்ஸ்பைரி ஆகியிருந்தது. எனவே அந்த எக்ஸ்பைரி ஆகியிருந்த நிலையில் இருந்த அந்த உணவுப் பொருட்கள் உடனடியாக கைப்பற்றப்பட்டிருக்கிறது, பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை, அந்த உணவுப் பொருட்களை ஆய்வகத்துக்கு அனுப்பி பரிசோதிக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இது குறித்த அறிவிப்பு பத்திரிகையாளர்களுக்கு தெரிவிக்கப்படும்.